Thursday morning. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா தோசையும் சாம்பார் வச்சுருந்தேன், கூடவே தக்காளி சட்னியும் வச்சுருந்தேன். இன்றைக்கி என் பொண்ணுக்கு ஸ்போர்ட்ஸ் டே செலிப்ரேஷனுக்காக அவள் கிளம்பிட்டா. அவளுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுத்து அனுப்பிட்டேன். லஞ்சு வீட்டில் தான். இன்றைக்கி வந்து சாம்பார் வச்சதே மறந்துட்டு என் பையனுக்கு கொஞ்சம் சட்னி வச்சுருந்தேன், அதில் தான் சாப்பிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா முந்தின நாள் ஈவினிங் எடுத்தது. மறுநாள் வந்து அதாவது தேர்ஸ்டே மார்னிங் வந்து ஸ்போர்ட்ஸ் டே செலிப்ரேஷனால் அவளுக்கு தேவையான காஸ்டியூமு, அப்புறம் வந்து இந்த இது கம்மல் இயரிங்ஸ்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க ஸ்கூலில். அவள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்ததுனால சரி நான் அதை ஆர்வமாக எடுத்து காட்டிகிட்டு இருந்தா. இந்த ட்ரெஸ் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து இன்றைக்கி தேர்ஸ்டே மார்னிங் எடுத்தது. இதில் வந்து அவள் போட்டது கொஞ்சம் குஷி ஆகிட்டா. கூடவே வந்து அந்த ஒயிட் ஷூ வந்து பேர் பண்ணி போட்டுட்டு போயிருந்தா. கேப் புக் பண்ணியிருந்தோம், அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்த நேரத்தில் அவங்க அப்பா கூட ரொம்ப ஆர்வமாக பேசிகிட்டு இருந்தா. என்னை விட அவங்க அப்பா கூட கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருப்பாள். அப்பா பொண்ணுன்னே சொல்லலாம். இதுதான் இன்றைக்கான ரொட்டீன்.